அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இது ஏன் இஸ்லாம் வந்து அதை அனுமதிச்சிருக்கிறது? சரி, இந்த உயிர்களை கொல்ற விஷயம் இருக்கு பாருங்களேன். இதை பொறுத்த வரைக்கும் எதுக்காக இந்த உயிர்களை கொல்லக்கூடாதுங்கிறாங்கன்னு சொன்னா, உயிர்களை வதை செய்யறோம், அது வதை தானே. கொலை செய்தல் என்பது பெரிய வதை, வேதனை. இந்த உயிர் வதை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் என்ன செய்யறோம், கொலை செய்யக்கூடாது, அந்த உயிர்களை கொல்லக்கூடாதுன்ற ஒரு தத்துவத்தை எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இது கேட்கறதுக்கே கொஞ்சம் நல்லது மாதிரி தெரியலாம். ஏன்னா அது கேட்கும்போது ஆ உயிர் வதை செய்யாத நாங்கெல்லாம் ஜீவகாருண்யம் உள்ளவங்க என்று சொல்லிக் கொள்வதற்கு இந்த வாதம் வந்து உதவலாம். ஆனா நடைமுறையில பாத்தீங்கன்னு சொன்னா இது ஒரு தத்துவமே கிடையாது, பொய்யான தத்துவம் இது. இது வந்து ஒரு வரட்டு தத்துவம். இது உலகத்துல யாருமே கடைபிடிக்காத ஒரு தத்துவம் தான். ஏன்? உயிரை கொல்லாமல் ஒரு மனுஷனும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் உயிரினங்களை கொல்பவனாகவோ உயிரினங்களை உட்கொள்பவனாகத்தான் இருக்கிறான். இதை வந்து நம்ம விளங்காம அந்த காலத்துல வேணா விளங்காம சொல்லியிருக்கலாம். இந்த நவீன காலத்துல வந்து நமக்கு எப்படி சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா, நம்ம குடிக்கிற தண்ணி அதுல உயிரினம் இருக்கா இல்லையா? அந்த காலத்து மக்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். இந்த காலத்துல வந்து அதுக்குரிய ஆய்வு கண்ணாடியை வச்சு பாத்தீங்கன்னா, லென்ஸ் வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, பூத கண்ணாடி வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, அதுல வந்து உள்ள இவ்வளவுதான் இருக்குன்னு தெரியும். அந்த தண்ணிக்குள்ள ஏராளமான உயிர்கள் நீச்சல் அடிச்சு கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதனாலதான் கொதிக்க வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்றான். கொதிக்க வச்சாலும் அதை சூப்பு மட்டும் தான் சாப்பிடுறோம். கொதிக்க வச்சதுனால அது வெளியேறி வெளியேறாது, சித்து அதுலயே. அப்ப சுடுதண்ணியா நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அந்த சின்ன சின்ன பாக்டீரியாக்களை நீங்கள் கொதிக்க வச்சு சாப்பிட்டு இருக்கிறீங்க, சூப்பு போட்டு சாப்பிட்டுருக்கீங்கன்னு வரும். பச்சை தண்ணியை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உயிரோடவே சாப்பிட்டீங்கன்னு வரும். அப்ப மனிதர்கள் வந்து தண்ணியை குடிச்சா கூட அவங்க உயிரினத்தை தான் குடிக்கிறாங்க. நல்லா விளங்கிக்கணும். தண்ணியை நீங்க குடிச்சா கூட அதுல உயிரினம் இருக்கிறது, அந்த உயிரினத்தை சேர்த்து தான் நம்ம குடிக்கிறோம். இது முதலாவது நம்ம விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அடிப்படை. இரண்டாவது என்னன்னு கேட்டா, உயிரினா என்ன? நம்ம நினைக்கிறோம் ஆடு மாடு கழுத குதிரைக்கு தான் உயிர் இருக்குதுன்னு நினைக்கிறோம். அதுக்கு மட்டும் உயிர் கிடையாது, தாவரங்களுக்கும் உயிர் இருக்குது. இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பு பிரகாரம் தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது. ஏன் உயிர் இருக்குங்கிறோம்? இந்த மைக்குக்கு உயிர் கிடையாது. ஏன் உயிர் கிடையாதுன்னு சொன்னா இது வளராது. ஒரு ஜான் மைக்கு அடுத்த வருஷம் பார்த்தா ஒன்றரை ஜான் இருக்குமா? இருக்காது. இது என்ன அளவுல வாங்கினோமோ அந்த அளவில் தான் இருக்கும். இது வளராது. இது குட்டி போடுமா? போன வருஷம் ரெண்டு மைக்கு வாங்கினேன், இப்போ நாலு மைக்கு வச்சு குட்டி போட்டு ரெண்டு மைக்கு வச்சிருக்கேன் சொல்லுங்க யாராவது? வாங்கின ரெண்டு ரெண்டா தான் இருக்குமே தவிர மூணா ஆகாது. அப்ப வந்து இது இது வளரவும் செய்யாது, இது இனவிருத்தியும் செய்யாது. இதுல ஆண் பெண் இருக்குதா? இது ஆண் மைக்கு இது பெண் மைக்குன்னு சொல்ல முடியுமா? சும்மா ஒரு அரை சிலதுக்கு சொல்லுவாங்க, கூட்டு சாகுல சொல்லுவாங்க, இது ஆண் கூட்டு பெண் கூட்டுன்னு சொல்லுவாங்க. அது இவங்க செஞ்சிருக்கிற வடி வடிவமைப்புக்காக சொல்ற வார்த்தையை தவிர அதுல ஆணும் கிடையாது பொண்ணும் கிடையாது. அப்ப வந்து ஆண் பெண்ணுங்கிற மேட்டர்லாம் எதுவும் கிடையாது. உயிர் இல்லாட்டி அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. ஆனா தாவரத்துல என்ன இருக்குது? எல்லா தாவரங்களுமே அது இன விருத்தி செய்யுது. ஒரே ஒரு வேப்பங்குட்டையை புதைச்சி வச்சீங்கன்னு சொன்னா அது முளைச்சு மரமாகி ஆயிரம் வேப்பங்குட்டை உற்பத்தியாக்கி அந்த ஆயிரம் வேப்பங்குட்டை கீழே விழுந்து அதுல ஒரு ஐம்பது வேப்ப மரம் முளைக்கத்தான் செய்யுது. அப்ப அந்த வேப்ப மரத்துக்கு குட்டி தானே இது, அந்த வேப்ப மரத்துடைய வாரிசு தானே இது. இன்னும் சொல்ல போனா வாழை மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கன்றையே விட்டுட்டு போகுது. வாழை அடி வாழைங்கிறாங்களா, வாழை அடி வாழையா வாழணுங்கிறாங்கல்ல, வாழை சாகும் போது இன்னொரு குட்டி வாழையை பெற்றுட்டு தான் போகுது. விளங்குதா? அதனாலதான் மனிதனை நல்ல வாழ்க்கை சொல்லும்போது எப்படி வாழ்த்துவாங்க, வாழை அடி வாழையாக வாழுங்க. வாழைக்கு எப்படி அடிவாழை இருக்குமோ வாரிசு இருக்குமோ அந்த மாதிரி வாரிசுகளை பற்றி என்ன செய்வீங்க, நீங்க வாழுங்கள் வாழ்த்துவதற்கு காரணமே என்ன? அந்த வாழை குட்டி போடுறதுனாலதான் அடிவாழை இருக்கிறது. அது மாதிரி இந்த தாவரங்களை ஆய்வு பண்ணி பார்த்தாலும் அதுல உயிர் நீக்கம்னு கண்டு கொள்ளலாம். அதே மாதிரி வந்து தாவரங்கள் ஆண் பெண் இருக்கா இல்லையா? இருக்கிறது. பூக்கள் தான் காய்களா மாறுது. எல்லா பூவுமா காய்க்குது? ஒரு மரத்துல எவ்வளவு பூ இருக்குதோ அவ்வளவு பூவும் காய்க்கிறது கிடையாது. அந்த பூக்கள்ல ஆண் பூ இருக்கும், பெண் பூ இருக்கும். பெண் பூ தான் காயா மாறும், பெண் பூ தான் கனியாக மாறும். ஆண் பூ வந்து மாறவே மாறாது. அதனுடைய வேலை என்ன? ஆண் பூவுல வந்து மகரந்த பொடி, நம்ம ஆண் உயிரணும்னு சொல்றோம்ல, இந்த உயிரணு மாதிரி ஆண் பூவுல மகரந்த பொடி இருக்கும். அந்த மகரந்த பொடியை போய் ஒரு வண்டு உட்கார்ந்து காலில் ஒட்டிக்கிட்டு வந்து பெண் பூவுல வந்து உட்காரும். அப்ப அந்த மகரந்த பொடி பெண் பூவுல பட்ட உடனே அந்த பூ வந்து காயாயிரும். இந்த ஆணு பெண்ணு சேருது, அதுக்காக போய் சேர முடியாததுனால ஒரு வண்டை துணையா வச்சுக்கிட்டு சேருதே தவிர, இப்ப செயற்கை முறையில ஊசி போட்டு பிள்ளை பிற வைக்கிறாங்க அந்த மெத்தட் வைங்களேன். செயற்கை முறையில மாடுகளுக்கும் சில நேரங்கள்ல மனிதர்களுக்கும் கருவுட்டல் பண்றான அந்த மெத்தேட்ல தான் இந்த பூக்கள் எல்லாம் காய்க்கிறது. எல்லா பெண் பூவும் காய்க்காது, ஆண் பூல ஒண்ணு கூட காய்க்காது. பெண் பூவுல எந்த பெண் பூ காய்க்கும்? எந்த பெண் பூவுக்கு வந்து மகரந்த பொடி கிடைக்கிறதோ, ஆண் பூவிலிருந்து அந்த மகரந்த தூள் கிடைக்கிறதோ படுகிறதோ அந்த பூக்கள் மட்டும்தான் காயாக மாறும். இது வண்டுகள் மூலமாகவும் அந்த அந்த பொடி பரவும். சில நேரத்தில் வேகமாக காற்றடிப்பதன் மூலமாக ஆண் பூவுல உள்ள மகரந்த பொடிகள் பறந்து செதறி அப்படி இப்படி வரும்பொழுது சில பெண் பூக்களும் பற்றும். அப்ப அதன் மூலமாக அது என்ன செய்யுது? இன விருத்தி செய்கிறது. அப்ப ஒரு தாவரம் கூட அதுல ஆண் இருக்குது, அதுல பெண் இருக்குது, ரெண்டு இணையுது. இணைஞ்ச பிறகு அது பெருக்கிறது, வளர்கிறது, குட்டி போடுகிறது, அடுத்த ஜெனரேஷன் உற்பத்தி ஆகிறதுன்னு சொல்லும் பொழுது அப்ப நம்ம கத்திரிக்காய் திங்கலாமா? அது உயிர் தானே. நம்ம கத்திரிக்காய் எப்ப அறுக்கிறோமோ அதுக்கு கட்ட முடியல, கட்ட முடியாத எத்தனை உயிரினங்கள் இருக்கதான் செய்கிறது. ஈய அறுத்தா கத்தவா செய்யுது, பழங்கு ஈய ஈய கொண்டா சத்தம் வரவா செய்யுது, ஆட்டை அறுத்தா சத்தம் வருது. அதனால சத்தம் வர்றதை வச்சுக்கிட்டு அது உயிர் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதுல வந்து உயிர் இருக்குன்னு விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி சொன்னா கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. எத்தனையோ தாவரங்கள் இருக்கிறது, அது வந்து உயிரினங்களை அடிச்சு கொல்லக்கூடிய தாவரமா இருக்கிறது. இப்படி பூ மாதிரி உட்கார்ந்துருக்குமா, ஒரு வண்டு வந்து அப்படி பொத்திருமா, ஒரு அமுக்கி நசுக்கி உறிஞ்சி குடிச்சிருமா. அப்ப அதுக்கு தெரிகிறது வண்டு வருது, இந்த இடத்துல பல்லி வருது, இந்த இடத்துல பூரா வருது, பாச்சா வருது, கரப்பா வருது, கரெக்டா கண்டுபிடிச்சு ஒரே அமுக்கு அமுக்கி சாப்பிடக்கூடிய தாவரங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்றான். சில தாவரங்கள் இருக்கு தொட்டால சுருங்கிருமா, தொட்டா சுருங்கிருந்தாங்க, தொட்டா சுருங்கின்னு கூட சொல்லுவாங்க. தொட்டா கரெக்டா தெரியுது, ஒரு குச்சினால தொட்டா சும்மா நிக்குமோ, கைனால தொட்டா முடிக்கணும். அப்ப மனுஷன் தான் சொல்றான்னு கரெக்டா கண்டுபிடிக்கிறா இல்லையா? அதுல உயிரினம் இருக்கத்தான் செய்கிறது, உயிர் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப உயிரினத்தை சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க சொல்வீர்களே ஆனால், கொல்லக்கூடாதுன்னு சொல்வீர்களே ஆனால், அப்ப நம்ம மண்ணை தான் சாப்பிடணும். மண்ணை தவிர நீங்க எதை சாப்பிட்டாலும் அது என்ன இருக்குது? உயிர் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப உயிர் சாப்பிடாம இருக்கிறது உலகத்துல இம்பாசிபிள், சாத்தியமே கிடையாது. இதை வந்து ரெண்டாவதாக நீங்க என்ன செஞ்சுக்கிறேன்னு விளங்கி வைத்துக் கொள்ளணும். அடுத்து மூணாவதாக விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம வாழ்க்கையில நமக்கு கேடு தரக்கூடிய பல உயிர் பல உயிரினங்களை நாம கொல்றோமா இல்லையா? ஒரு கொசு இப்படி ஓட்டாம கடிக்கிறதுக்காண்டி ஏன் கொல்றீங்க? கடிச்சா கடிச்சா கொல்றது தண்டனையா? கொஞ்சம் ரத்தத்தை உறிஞ்சினதுக்காண்டி ஒரே அடியாருக்கு சாவடிக்கிறீங்களே, அது கடிச்சிருக்குன்னு விட வேண்டியதுதானே? எனக்கு இடைஞ்சல் வந்தா நான் உயிரினத்தை அழிக்கிறது கூடும்னு எல்லாரும் மனசாட்சி ஒத்துக்கிட்டு இருவாங்க. அதனாலதான் இந்த ஈ அடிக்கும் போது கொசு அடிக்கும் போது ஏன் உங்களுக்கு உறுத்தல் வர மாட்டேங்குது? ஆட்டா இருக்கா உறுத்தல் வருது, மாட்டா இருக்கும் போது உறுத்தல் வருது, கொசு அடிக்கும் போது யாருக்கா உறுத்தல் வருதா? உயிரினத்துக்காக உறுத்தல் வந்து அதுக்கு தானே வரணும். ஈ அடிக்கும் போது கொசு அடிக்கும் போது வரணுமா இல்லையா? பாம்பு கடிக்க வந்தா பாம்பு அடிக்கும் போது உறுத்தல் வரணுமா வரலையா? வரணுமா இல்லையா? பல்லி அடிக்கிறோமா இல்லையா? தேள் அடிக்கிறோமா இல்லையா? அப்ப இந்த உயிரினங்கள் வந்து நமக்கு சின்ன இடைஞ்சல் தந்தா கூட வயல்கள்ல வந்து நெல்லை திண்டு போறதுக்காக வேண்டி விஷம் வச்சு எலிய கொள்றோமா இல்லையா? பொறி வச்சு எலிய குடிக்கிறோமா இல்லையா? அப்ப நம்ம உயிரினங்கள் நமக்கு இடைஞ்சல் பண்ணுமையானால் அதை கொல்றதுதான் நம்ம கடமை. நம்ம நல்லா இருக்கணும். இது அல்ல கடவுளுடைய சித்தாந்தம் வேண்டாம். மனிதனுக்கு தான் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மனிதனுடைய நன்மைக்காக வேண்டி நாமளே நிறைய உயிரினங்களை என்ன செய்யறோம், கொல்றோம். இப்ப நம்ம வயிற்றுல சமயத்துல வயிற்று வலிக்கும், டாக்டர் போவோமா? வயிற்றுல புழு இருக்குன்றுவான், பூச்சி இருக்குன்றுவான், அதுக்குள்ள மருந்து கொடுப்பான். உள்ளுக்குள்ள வச்சே உயிரினத்தை சாவடிக்கிறோம். நம்ம வயிற்றுக்குள்ள வச்சியே உயிரினங்களை என்ன செய்யறோம், சமாதி அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை ஒரு பக்கத்துல நீங்க பாக்குறீங்க. அப்ப என்ன விளங்குது? உயிரினத்தை அழிக்காம மனுஷன் வாழ இயலாது. உங்களை நாய் கடிச்சிருச்சு, நாய் கடிச்சா அதுக்கு ஒரு ஊசி மருந்து போடணும். அந்த மருந்து எதுல தயாரிக்கிறான்? எத்தனை மாடுகளை ஊட்டியில அந்த ஊட்டியில அந்த மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி வந்து ஊட்டியில தான் இருக்கிறது, குன்னூர்ல தான் இருக்கிறது. அந்த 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 கிளைமேட்ல அந்த மருந்தை பாதுகாக்க இயலும். நம்ம வந்து கடைமருந்துகள் செய்ய முடியாது. அப்ப அந்த மருந்து தயாரிக்கிறானே, உங்களுக்கு ஒரு நாய் கடிச்சவனை காப்பாற்றுறதுக்கு தயாரிப்பதற்காக வேண்டி நூற்றுக்கணக்கான மாடுகளை கொல்றான். மாடுகளை கொன்றுதான் அந்த மருந்து எடுக்கிறான். மாடுகளை கொல்வதன் மூலமாக இருக்கிற மருந்து தான் நாய் கடிக்கு உள்ளானவனை காப்பாற்ற உதவுகிறது. நம்மளை நாய் கடிச்ச உடனே நான் தொடமாட்டேன், நாய் கடிச்சால் நான் சாவனே தவிர நான் நாய் கடிக்கு உள்ள மருந்தை போட மாட்டேன்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். போடுவோம். போடுவோம் தான் என்ன செஞ்சு எதனால போடுறீங்க? உள் மனசுல ஒத்துக்கிறீங்க, நான் நல்லா இருப்பதற்காக நூறு மாட்டை கொள்றது தப்பு இல்லை.
அதான் அதுக்கு அர்த்தம். அந்த நூறு மாட்டுல இருந்தா அந்த மருந்து எடுக்கிறான். அந்த மாடுகளை கொன்று உங்களுக்கு மருந்து தயாரிச்சு அது ஓகேயா? அப்ப நம்ம வாழ்க்கையில பாக்குறோம், அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இ விட்டமின் பத்தாது, கண் பார்வையெல்லாம் குறைவா இருக்கும். டாக்டர் என்ன செய்வான்? இ விட்டமினுக்கு மாத்திரை எழுதி கொடுப்பான். இந்த இ விட்டமினுக்கு எழுதி கொடுக்கக்கூடிய மாத்திரை இருக்க, அது அது என்ன அது மாத்திரைங்கிறது? மீன் எண்ணெய் மாத்திரைங்கிறான, செவன் சீஸ் எல்லாம் போட்டு விற்கிறாங்க கம்பெனியில. அது என்ன மாத்திரை? அது மீன்கள்ல இருந்து இருக்கக்கூடிய ஆயில் தான். அது அந்த ஆயில டீப்ல அரைச்சு கொடுக்குறான். இதை சாப்பிடுவாங்க, கண் பார்வை நல்லா கூர்மையா வரும்னு சொல்லி. இதை சாப்பிடுறாங்க இது எல்லாமே. அப்ப ஏன் உயிரினத்தை வளைக்க கூடாதுன்னா அப்ப ஏன் மீன் மாத்திரை சாப்பிடுறீங்க? மீன் மாத்திரை சாப்பிடக்கூடாது. வாழ்க்கையில வந்து உயிரினத்தை கொல்லாம நமக்கு என்ன செய்ய முடியல, இருக்கவே முடியல. அதனால இந்த உயிரினம் நம்ம இஸ்லாம் என்ன சொல்ல தெரியுமா? எல்லா உயிரினமுமே மனிதனுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நல்லா இறைச்சி சாப்பிடணும். இன்னும் டாக்டர்கள்லாம் சொல்றான், சில பலவீனமானவர்களுக்கு சில சக்திகள் வந்து மாமிசத்தில் தான் கிடைக்கிறது. மாமிசத்துல கிடைக்கிறது சில சக்தி வேற எதுலையும் கிடைக்காது. சில ஆட்களுக்கு கொழுப்பு அதிகமாகி, அவங்களுக்கு பிரஷர் அதிகமாகி, அது மாதிரி வந்து உப்பு அதிகமாகி இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்கள வேணா இறைச்சி சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்லுவாரு. பொதுவாக மாமிசத்தில் புரோட்டீன் கிடைக்கிற அளவுக்கு புரோட்டீன் வந்து வேற இதுல என்ன செய்யாது, கிடைக்காது. முட்டை சாப்பிடுறது, இறைச்சி சாப்பிடுறது, மீன் சாப்பிடுறதெல்லாம் மனிதனுடைய பல தேவைகளுக்கு யூஸ் ஆகிறது. அந்த வகையில பார்த்தாலும் அது ஒரு அவசியமான ஒன்றாக இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. இன்னொன்று நீங்க பார்க்கணும், நாம ஒரு கொள்கையை ஒரு சித்தாந்தத்தை உலகத்துக்கு சொன்னா அதை வந்து எல்லாரும் கடைபிடிச்சாங்கன்னு வச்சுக்கிறோங்க. அதை என்ன ஏற்படும் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம எல்லாரும் முடிவு எடுக்கிறோம். என்ன முடிவு எடுக்கிறோம்? இனிமே யாரும் மீன் சாப்பிட மாட்டோம், இனிமே யாரும் இறைச்சி சாப்பிட மாட்டோம், இனிமே யாரும் முட்டை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு உலகத்துல உள்ள மக்கள் பூரா, அல்ல தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் பூரா, குறைஞ்சபட்சம் கடையநல்லூர்ல உள்ள மக்கள் பூரா முடிவு எடுத்தீங்கன்னு வைங்க. இப்ப கத்தரிக்காய் கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்கும். ஏன் எல்லாரும் அனுப்ப மட்டுமா? எதனால கத்தரிக்காய் முப்பது ரூபாய் இருபது ரூபாய் கிடைக்குது? ஒருத்தன் மீன் வாங்குறான், ஒருத்தன் முட்டையை வாங்குறான், ஒருத்தன் கருவாட்டை வாங்குறான், ஒருத்தன் அதை வாங்குறான், ஒருத்தன் இதை வாங்குறதுனால அதை வாங்குறவன் குறைஞ்சு போயிடுறான். இதெல்லாம் யார் திங்கக்கூடாது முடிவு எடுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வாங்க இயலுமா? பணக்காரன் தான் உலகத்தில் வாழ்வான், ஏழையும் செத்து போயிடுவான். எல்லா உணவும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டுமானால் உணவுடைய வெரைட்டிஸ் அதிகமா இருக்கணும். வெரைட்டிஸ் கம்மியா இருந்தால் பணக்காரர்கள் மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு அவன் சாப்பிடுவான். என்ன ஒண்ணு சாப்பிடுவோம் முடிவு எடுத்துட்டோமே, மீன் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதா இல்லையா? மார்க்கெட்ல வரக்கூடிய ஒரு ஐம்பது கிலோ ஐநூறு கிலோ உருளைக்கிழங்கு ஊருக்கு வந்து ஐம்பது கிலோ போதுமா? கடையில் மக்களும் பத்தாது. அப்ப யாரும் வசதி உள்ளவங்களும் அதிக ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏழை பாழைங்களுக்கு கிடைக்காது. அப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தாவரமும் கிடைக்காம போயிடும். அப்ப உலகத்துல எல்லாரும் சுபிட்சமா வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த மாமிசத்தை விரும்பாதவங்களும் கஷ்டம் இல்லாம வாழணும்னு சொன்னா மாமிசம் சாப்பிடறவங்க சாப்பிடணும். அப்பதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது. அது எச்சி மக்கள் இருக்கிறான் துருவ பிரதேசத்துல, அவன் அவன் வந்து நீ மாமிசம் சாப்பிடுறத செத்து போயிட மாட்டானா? துருவத்துல என்ன உற்பத்தி ஆகும்? உருளைக்கிழங்கு கிடைக்குமா?
பருப்பு கிடைக்குமா? அரிசியாச்சும் கிடைக்குமா? அங்க துருவத்துல என்ன கிடைக்கும்? அப்படி பனி மூடி கிடக்கும் கடலுக்கு மேல. ஓட்டை போட்டு என்ன செய்வான்? கையை விட்டு மீன் பிடிப்பான், தூண்டியை போட்டு மீன் பிடிப்பான். அதை சூரியன்ல காய வச்சு திம்பான். இவன் இவனை போய்கிட்டு நீ வந்து கொல்லான் புலாலை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் கொண்டு திருக்குறளை வாய்ச்சா செத்து போயிட மாட்டான். அவன் போய்கிட்டு நீ புலால சாப்பிடாத, சாப்பிடாடி எல்லாரும் உன்னைய வணங்குவாங்கன்னு அவன் ஆள் போய் சேர்ந்துருவானே, திண்டாதான் வாழ முடியும். அப்ப நடைமுறைக்கு வரல. உலகத்துல பல பகுதிகளில் இதை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா மனுஷன் செத்து போயிடுறான். இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இந்த மிருகங்களுக்கு உரியதை தொந்தரவு பண்றது, மிருகங்களை கஷ்டப்படுத்துவது கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க பால் குடிக்கிறாங்களா இல்லையா? எல்லாரும் பாலை ஊத்துக்கிறாங்களா இல்லையா? பால் என்ன சைவமா? சைவம் இவங்களா சொல்லிக்கிறாங்களோ, சைவமா அசைவமா? அது அது விஞ்ஞானப்படி என்ன? மாட்டுடைய ரத்தம் தானது. விஞ்ஞானப்படி என்னது? மாட்டுடைய ரத்தம் தானே சேஞ்ச் ஆகி வந்து பாலா வருது. ஒரு உயிரினத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய இறைச்சி வந்து அது வந்து நான்வெஜ் என்று சொல்லுவீர்களே, ஆனால் பால் என்ன? அது நான்வெஜ் தான், அது வெஜிடேரியன் கிடையாது. சொரக்காயிலிருந்து பால் எடுத்தா நீங்க என்ன செய்யுங்க? சோயா பீன்ஸ்ல இருந்து பால் எடுத்து குடிச்சிட்டு போங்க. அது வந்து நீங்க சொல்றபடி அந்த வெஜி
வெஜிடேரியன் பாலா எடுத்துக்கொள்ளலாம். நீங்க மாட்டுல இருந்து வரக்கூடிய பால் வெஜிடேரியன் இறைச்சி திங்க கூடாது, பாலை குடிக்கலாம்னு என்ன அர்த்தம்? இது எப்படி இந்த பால் எப்படி மிருகம் தானுங்க, அது மிருகத்தினுடைய ஒரு பங்கு தானுங்க அது.
எல்லாரும் பால் குடிக்கிறோமா இல்லையா? பெத்த தாய் தண்ணி குடிக்கும் போதே நீங்க நான்வெஜ் ஆகிடுறீங்க. குழந்தை பிறந்து பெத்த தாய் பண்ணி பால் குடிக்கிறியோ அப்பவே நீ ஒரு நான் வெஜிடேரியனா தான் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது.
பால்.